தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு சிறந்த தலைவர் என்றும், தமிழகத்தில் தனித்து நின்றால் அவர் வெற்றி பெறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னு ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே தமிழகத்தில் தனித்து நின்று வெற்றி பெற முடியுமா?
அதாவது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஏற்கனவே வந்து பதினைந்து ஆண்டு கால அனுபவம் இருக்குங்க. அவர் அந்த காலத்திலே பாத்தீங்கன்னா குஜராத் மாடல் மோடிஜி அவரை ஜெயிக்க வச்சவரே வந்து பிரசாந்த் கிஷோர் தான் சொல்லுவாங்கங்க. அது மட்டுமாங்க, ஆம் ஆத்மி பார்ட்டியை ஜெயிக்க வச்சவரு. எதுக்கு மத்த மாநிலங்கள்லாம் போய்கிட்டு அவர் தமிழ்நாட்டிலேயே போன தடவை திமுகவை ஜெயிக்க வச்சதுக்கு ஃபுல் அரசியல் வியூகம் எல்லாம் வகுத்தவரே வந்து பிரசாந்த் கிஷோர் தாங்க. அதனால பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு மக்கள் மனசுல என்ன இருக்குங்கிறது தெரியுங்க. அவர்கிட்ட பெரிய ரிசர்ச் டீமே இருக்குங்க. அந்த ரிசர்ச் டீம் மக்களை வச்சு தமிழகத்துக்குள்ள எல்லா டேட்டாவையும் எடுத்திருப்பாருங்க. அதனாலதான் அவரு இந்த அரசியல் வியூகமே பண்ண மாட்டேன்னு இருந்தது இருந்த நேரத்துல விஜய் அவர்களுடைய செல்வாக்க பார்த்துக்கிட்டு அவரு கூட வந்து நான் பயணிக்கிறேன். ஏங்க அவரு வந்து எப்பவுமே ஜெயிக்கிற குதிரையில தாங்க இப்ப எப்பவுமே பந்தயம் கட்டுவாரு. அதே மாதிரிதான் இன்னைக்கு விஜய் அவர்கள்ட்ட வந்திருக்காருன்னா விஜய் அவர்களுடைய செல்வாக்கு அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல இருக்குங்கிறது அவருக்கு தெரியுங்க. எல்லா மக்கள் மனசுலயும் தலைவர் விஜய் அவர்கள் இருக்கிறாருன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவருடைய ரிசர்ச் டீமே சொல்லியிருக்காங்க. பய பயங்கரமான செல்வாக்கோட அவர் இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அவரு என்ன சொல்றாரு, டிசம்பர் வரைக்குமாவது தளபதி விஜய் அவர்கள் தனித்தே போட்டியிடுவாரு, வேற எந்த கட்சி கூடயும் கூட்டணி சேர மாட்டாருன்னு அவர் சொல்றாரு. தமிழகத்துல ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஆளும் கட்சி மட்டும்தான் வந்து ஒரு நாலஞ்சு கட்சிகளை கூட்டணி சேர்த்து வலுவா இருக்காங்க. மத்த எந்த கட்சியுமே வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு எதிர்கட்சி அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லைங்க. எதுக்கு நீங்க அஇஅதிமுகவே தெரியும் உங்களுக்கு. ஆஹ் அது பிஜேபி வந்து அவங்க கட்சியவே வந்து தவிடுபடி ஆக்கிட்டாங்க. இதுல இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி இல்ல, ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி இல்லைங்க. அது வந்து மக்கள் மனசுல வந்து எப்பவுமே ஒரு குறையாவே இருந்துச்சு. அத வந்து தளபதி விஜய் அவர்கள் என்னைக்கு அரசியல்ல கால் எடுத்து வச்சாரோ எல்லாத்துக்கும் கண்ணுலயும் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சுங்க. ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் ஒவ்வொரு வீட்டுலயும் அவருக்குன்னு அஞ்சு ஓட்டு இருக்குதுங்க. கன்ஃபார்மா இந்த தடவை அவர் எலெக்ஷன் நின்னாருனாலே அவரு கண்டிப்பா சிஎம் ஆகுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க.
அதுவும் மக்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அவர் இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளத்தை விட்டுக்கிட்டு மக்களுக்கு நல்லது நடக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்ங்கிறதுக்காக அவர் வந்து அரசியலுக்கு வர்ற வர்றாருங்க. அதனால மக்களுடைய எல்லா பாசமும் அவர் மேல இருக்கும். மக்களுடைய நம்பிக்கைய அவர் வந்து வீணடிக்க மாட்டாருங்க. அதனால மக்கள் எல்லாருமே ஒரு எழுச்சியோட இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. இந்த தடவை தலைவர் விஜய் அவர்கள் கண்டிப்பா சிஎம்ங்கிற அரியணையில போய் உட்கார போறாரு. எல்லா எதிர்கட்சிகளும் வந்து மூக்கு மேல விரல வச்சு இதை பார்க்க போறாங்க. அதுதாங்க நடக்க போகுது. என்ன அரசியல் வியூகம் எந்த அரசியல் கட்சிகள் பண்ணாலும் இங்க ஜெயிக்க போறது ஓடுற குதிரை நம்ம தலைவர் விஜய் அவர்கள் தான். அதனாலதான் பிரசாந்த் கிஷோர் அவர்களே வந்து தலைவர் விஜய் கூட சேர்ந்து இணைஞ்சு தமிழ்நாட்டு அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பணியாற்ற போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லாத்துக்குமே தெரியுதுங்க, எந்த கூட்டணியும் கிடையாதுங்க. தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில எந்த கட்சி வந்து சேர்ந்தாலும் தலைவர் வரவேற்பாரு. ஆனா எந்த கட்சியுடைய தலைமையிலையும் போய் எங்க தலைவர் சேர மாட்டாரு. அது நடக்க போறதில்ல. தலைவர் விஜய் அவர்கள் கூட்டணியில எந்த கட்சிகள் சேர்ந்தாலும் அரவணைச்சுக்கிடுவோம். அவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு கொடுப்போம், அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்போம். ஆனா அது எங்க தலைமையில தான் நடக்குமே தவிர வேற யாருடைய தலைமையிலையும் நடக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பே இல்லை.